பண்ருட்டி அருகே வீரபெருமாநல்லூரில் மெத்தனால் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பெட்ரோல் நிலையத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. பெட்ரோல் பங்கின் கீழே 2000 லிட்டர் மெத்தனால் மற்றும் ரசாயனத்தை பதுக்கி வைத்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய வழக்கில் கைதான மாதேசிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் அவர் அளித்த அந்த தகவலின் அடிப்படையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் பயன்பாட்டில் இல்லாத பெட்ரோல் பங்கில் 2000 லிட்டர் மெத்தனால் கலக்கப்பட்ட இந்த ரசாய சாராயம் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு அந்த பெட்ரோல் பங்கிற்கு தற்போது சீல் வைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நாகமுத்து இணைப்பில் காத்திருக்கிறார். நாகமுத்து, இது தொடர்பான விரிவான விவரங்கள்.
சரவணன், indian அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா 65க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதுவரையிலும் வந்து 200க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று 145 பேர் வந்து வீடு திரும்பியுள்ள நிலையில இந்த வழக்கினை வந்து சிபிசிஐடி போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகள் வந்து தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வரும் நிலையில முக்கிய குற்றவாளியான அந்த மாதேஷ் என்பவரிடம் வந்து சிபிசிஐடி போலீசார் வந்து 3 நாள் காவலில் எடுத்து விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில வந்து பாத்தீங்கன்னா மாதேஷ் வந்து எங்கெங்கெல்லாம் மெத்தனால் வந்து பதுக்கி வைத்திருந்தார் என்ற விவரங்களை கேட்டு பெற்று அதன் பிறகு சிபிசிஐடி போலீசார் வந்து அதனை கைப்பற்றும் முயற்சியில ஈடுபட்டனர். இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா மாதேஷ் கூறிய மெத்தனால் பதுக்கி வைத்திருந்த அளவிற்கும் கைப்பற்றிய அளவிற்கும் வந்து பெரும் வித்தியாசம் இருந்ததுனால மீண்டும் வந்து மாதேஷிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டதுல அவர் வந்து ஒரு அதிர்ச்சி தகவலை வந்து தெரிவிக்கிறார். அந்த அதிர்ச்சி தகவல் என்னவென்றால், கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள வீரப்பெருமாள் நல்லூர் என்ற இடத்துல இயங்காத ஒரு பெட்ரோல் பங்க்ல வந்து 2000 லிட்டருக்கும் மேற்பட்ட மெத்தனாலை வந்து பதுக்கி வைத்திருப்பதாகவும், அந்த பெட்ரோல் பங்க்ல வந்து பாத்தீங்கன்னா அது பயன்படாமல் இருந்ததுனால அந்த பெட்ரோல் நிரப்பி வைக்கக்கூடிய அந்த டேங்க்ல வந்து அவைகள் வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதை வந்து போலீசார் வந்து உறுதி செய்யறாங்க. இதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இரவோடு இரவாக சிபிசிஐடி போலீசார் வந்து அந்த பகுதியில, அதாவது அந்த பெட்ரோல் பங்க்ல இருந்து மெத்தனாலை எடுக்கும் பணியில ஈடுபடுறாங்க. சீல் வைத்திருக்கின்றனர். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் கடலூர்ல வந்து பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த இடங்களிலெல்லாம் மெத்தனால் வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்ற கோணத்திலும் சிபிசிஐடி போலீசார் தொடர்ந்து விசாரணையை நடத்தி வருகிறாங்க. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி முத்து.